ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்குங்க. வாங்க இன்றைக்கி குட்டி குட்டியாக கொஞ்சம் டிப்ஸ் பார்க்கலாம். என்னன்னு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான், யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இது ஒரு பெருங்காய டப்பா தான். என்கிட்ட இது தான் இருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள்கிட்ட ஹார்லிக்ஸ் டப்பா, பூஸ்ட் வாங்கின டப்பா காலி ஆகிடுச்சுன்னா அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் என்ன பண்ணலான்னு பார்க்குற பாருங்கள். அதோட மூடியில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். பாருங்கள், குட்டி குட்டியான ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். அது எவ்வளோ யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். பப்பட குச்சியை வச்சு லைட்டாக சூடு பண்ணி ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்காகன்னு காட்டுறவாங்க. சப்பாத்தி மாவு கொட்டி வைக்கிறதுக்கு தான். சப்பாத்தி மாவு அதில் பாதி கொட்டிக்கோங்க. கொட்டி மூடி வச்சுக்கோங்க. நம்ம சப்பாத்தி பரத்தும் போது தட்டில் மாவை போட்டு தெளித்து தெளித்து பரத்துவோம். இப்போ பாருங்கள், இது எவ்வளோ அழகாக யூஸ் ஆகுதுன்னு பாருங்கள். சப்பாத்தி மாவு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம கீரையில் சிந்த வேண்டியது இருக்காது, அழகாகவே யூஸ் ஆகும், நல்லா நீட்டாகவே இருக்கும். இது தட்டில் தொட்டு நம்ம கையெல்லாம் மாவும் எண்ணெயெல்லாம் ஆகும். அதுக்கு இதாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொட்டுதுன்னு. இப்படி யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான யூஸ் தான். நம்ம காலி பாக்ஸ் எது வேணாலும் செஞ்சு இப்படி ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கலாம். பிடிச்சிருக்கான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீட்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், அழகாக வரும். நீட்டாக எங்கேயும் கொட்டாமல் கையிலையெல்லாம் மாவாகாமல் நீட்டாக பருத்திக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஜாரு தாங்க. மிக்சி ஜாரில் நம்ம பட்டை கிராம்பு அரைச்சோம்னா அந்த ஸ்மெல்லே போகாது. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு ஸ்மெல் அடிக்கும். அதே போல் வேப்பலை அரைச்சிருந்தாலும் அந்த கசப்பு போகாது. அதுக்குண்டான டிப்ஸ் தான் இது. இது நல்ல யூஸ் தான். வாங்க, நம்ம எலுமிச்சம்பழம் வேஸ்ட் ஆகிற எலுமிச்சம்பழ தோலும் கல் உப்பு எடுத்துருக்கேங்க. அந்த கல் உப்பு எலுமிச்சம்பழத்தையும் போட்டு ரெண்டு கலந்துக்கோங்க. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் தான். பாருங்கள், அறுத்து வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் போடுற அளவுக்கு அறுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து ஜாரில் போடலாம் வாங்க. ஜாரில் போட்டாச்சு. இதை ஒரு அரை அரைச்சிக்கோங்க. சும்மா 1க்கு 2 அரைச்சா போதும். இதனால் அந்த பட்டை கிராம்பு ஸ்மெல்லும் போயிடும். அது ஏதோ ஒரு ஸ்மெல்லு இருந்துச்சுன்னா வெங்காயம் அது எந்த ஸ்மெல்லாக இருந்தாலும் போயிடும், நல்லாயிருக்கும். அதே போல் ஒவ்வொரு பிளைடில் கரை இருக்கும். இந்த உப்புனால் பிளைடு சார்ஃபும் ஆகும், அந்த கரையும் போயிடும். அடுத்த டிப்பு தாங்க இது, குட்டி டிப்பு. லெமன் வந்து நம்ம புழிஞ்சிட்டு பாதி அந்த வெறும் தோல் வச்சுருப்போம். அது வைக்க அப்படியே திறந்து வைப்போம், காஞ்ச மாதிரி ஆயிரும். லைட்டாக உப்பு தேய்ச்சி இப்படி மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு அப்படியே இருக்கும், லெமன் மாதிரியே இருக்குங்க. புழிஞ்சிட்டு வேஸ்ட் பண்ணாமல் அப்படியே வச்சு யூஸ் பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம். உருளைக்கிழங்கு மசால் தாங்க. அது கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆச்சுன்னா அதுக்குண்டான டிப்ஸ் தான். அரிசி மாவு இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணியில் கலந்துக்கோங்க. சும்மா நான் உருளைக்கிழங்கு போட்ட கிண்ணம் தான் அது. அந்த தண்ணியிலே போட்டு ஒரு ஸ்பூன் அரிசி மாவில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து பாருங்கள், நல்லா கலக்கிக்கோங்க. இந்த மாதிரி கெட்டி கொஞ்சம் கெட்டியும் முட்டையும் இல்லாமல் கலக்கிக்கோங்க. கலக்கிட்டு மசாலா ஊற்றுங்க, அதுவே கெட்டியாயிடும். கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சுன்னா இந்த டிப்ஸ் நல்லா யூஸ் ஆகுங்க. இதை யூஸ் பண்ணி பாருங்கள். இது நிறைய பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவங்க இதை யூஸ் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நல்லா கெட்டியாயிடும் உருளைக்கிழங்கு மசாலு. நம்ம மசால் மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கும், பயப்படாமல் இருக்கலாம். பாருங்கள், ஒரு கொதி தான் வந்துச்சு, கெட்டியாயிடுச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த டிப் பார்க்கலாம். தேங்காய் தாங்க. இது என்னன்னு முழிக்காதீங்க, தேங்காய் தான். இது நல்ல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான், சூப்பரான டிப்ஸுங்க. யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம தேங்காய் உடைக்கிறோம்ல, உடச்சி பாதி போட்டுட்டு பாதி வைப்போம். நான் அந்த தேங்காவை இப்படி ஒரு நியூஸ் பேப்பரில் பாருங்கள், அந்த தேங்காயை ஒரு நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. இதை மூடி நியூஸ் பேப்பர் போட்டு ஒரு லப்பர் சுற்றி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லப்பர் போட்டுக்கோங்க. லப்பர் போட்டு வைங்க. இந்த மாதிரி லப்பர் போட்டு வச்சிங்கன்னா தேங்காய் சுருங்காமல் காயாமல் நல்லா நீட்டாகவே இருக்குங்க. தேங்காய் உடச்சி கொஞ்சம் நேரம் வச்சங்க எடுத்தால் கொஞ்சம் வாடின மாதிரி இருந்துச்சு. ஃப்ரெஷ்ஷாக நம்ம உடச்ச மாதிரியே இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கோங்க. அடுத்த டிப் பார்க்கலாம் வாங்க. இது வந்து உப்பு ஜாடி தான். உப்பு ஜாடிக்கு கழுகக்கூடாது, கழுகாததுக்கு டிப் தாங்க. கொஞ்சம் ஆப்ப சோடாவும் லெமனும் புழிஞ்சுக்கோங்க. ஆப்ப சோடா லெமனும் போட்டு நல்லா புழிஞ்சுக்கோங்க. அதுதான் டிப்பே. பாருங்கள், லெமன் புழிஞ்சோன்னு அது எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். அது ஒரு ப்ரஷ்ஷில் நல்லா கலக்கி விட்டுட்டு, நம்ம வேஸ்ட் ப்ரஷ் வச்சுருப்போம், அதை நல்லா கலக்கி விட்டு பாருங்கள். உப்பு ஜாடி நம்ம கழுகக்கூடாதுல்ல, அதுக்காக உண்டான டிப்ஸ் தான் இது. சில்வராக இருந்தாலும் போகும், எண்ணெய் பீஸுக்கு இது அழுக்கு இருந்துச்சுன்னா போயிடும். பாத்திரம் கழுகுற லிக்விட் இருந்தால் ஊற்றலாம், அது இல்லை ஹேண்ட் வாஷ் கொஞ்சம் ஊற்றிருக்கிறேன். அதில் பளிச்சுன்னு ஆயிருங்க, சூப்பராக ஆயிரும். பிசு பிசுப்பு அழுக்கு அது இந்த ஜாடிங்களை வந்து சீக்கிரம் கழுக முடியாது. அதுக்கு நீங்கள் இப்போ தொடச்சிக்கலாம். உங்களுக்கு வீடியோலையே அழுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
வீடி தெரியுதுங்களா அழுக்கு? அந்த அழுக்கு வந்து பளிச்சுன்னு தேய்க்கிறதுலேயே இப்போ சும்மா லைட்டாக தாங்க தேய்ச்சேன். நம்ம ப்ரஷ் இல்லாட்டி ஒரு துணியில் தொட்டு தொடச்சாலுமே சூப்பராக க்ளீன் ஆயிரும். தொடச்சி முடிச்சுட்டு ஒரு துணி எடுத்து பாருங்கள் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குதுன்னு. இது கழுகாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் தாங்க. இதை யூஸ் பண்ணி பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம தொடச்சோம்னாலும் அழுக்கு போனாலும் பிசு பிசுப்பு இருக்கும். இந்த பிசு பிசுப்பும் கூடி இதில் இருக்காதுங்க. சூப்பராக க்ளீனாக பளிச்சு பளிச்சுன்னு இருக்கும். இதை யூஸ் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோடிக்குமே லைட்டாக அந்த தட்டில் இருந்த தொடச்சி தேய்ச்சது தான் பாருங்கள். லெமனும் ஆப்பசோடாவும் கலந்து தேய்ச்சிங்கனாலே சூப்பராக ஆயிருங்க. பளிச்சுன்னு அழுக்கு போயிடும். உப்பு ஜடி கழுக முடியாத சூழ்நிலையில் இது வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். சூப்பரான டிப்ஸுங்க. இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.